பெண்கள் எந்த வகையிலும் எவருக்கும் தாழ்வில்லை என்று விழிப்புணர்வு பெறவும், பொருளாதார ரீதியாக சுயசார்பு நிலை எய்திடவும் உதவுதல். பயிற்சி பட்டறைகள் மூலம் பெண்களுக்கு குழு செயல்பாடு, மேடை பேச்சுகள் போன்றவற்றில் பயிற்சி அளித்தல். பெண்களுக்கு ஏதேனும் பிரச்சனை எனில் அதனை களைவதற்கான மனத்திற்பம் உருவாக்கும் வகையில் ஆலோசனைகளை வழங்குதல், அவர்களோடு துணை நிற்றல். பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை எதிர்த்தல். பெண்களுக்கு தேவைப்படும் சட்ட ரீதியான ஆலோசனைகள் மற்றும் நியாயமான உதவிகளை வழங்குதல். தேவைப்பட்டால் பெண்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அவர்களை சந்தித்து உரையாடுதல். பதின்ம வயது பிள்ளைகளுக்கு பாலின சமத்துவத்தை புரிய வைக்கும் பொருட்டு பள்ளிகள், கல்லூரிகளை அணுகி மாணவர்களுக்கு நம் உறுப்பினர்கள் வாயிலாக உரைகள், கலந்துரையாடல்கள் ஆகியவற்றை அவ்வப்போது ஏற்பாடு செய்தல். ஆரோக்கியமான ஆண் பெண் நட்பு வளர்வதற்கான அவசியத்தை வலியுறுத்தும்படியான கலை நிகழ்ச்சிகள், மேடை பேச்சுகள், விவாத மேடைகள் ஆகியவற்றை பெண்களுக்கு அறிமுகம் செய்தல். பெண்ணின் செயல்பாடுகள் எத்தகையவையாக இருக்கும்? ஆரம்ப வேகம் படிப்படியாக அதிகரித்து எதிர்காலத்தில் உயர்ந்த உயர்ந்த லட்சியங்களுடனும் பெரும் பாய்ச்சலாக பெண் அமைப்புடன் செயல்பாடுகள் உருவெடுக்க செயல்கள் செய்தல். ஓர் இயக்கம் என்பது தமக்கான ஒரு பெரும் சக்தி என்ற புரிதலை பெண்களுக்கு அளித்தல். செய் என்று வற்புறுத்த காத்திராமல் பெண்கள் தாமாகவே வந்து பங்கேற்கும் வண்ணம் பெண் அமைப்பு உருவாக்குதல். அர்த்தமற்ற ஆவேசங்கள், ஆரவாரங்கள் போன்ற போலித்தனங்களை அடியோடு தவிர்த்தல். பெண்கள் தமது ஆற்றல் பற்றி உணர்ந்து அதனை இந்த இயக்கத்தோடு ஒருங்கிணைத்தலின் வாயிலாக சமூகம் பயன்பெற செய்தல். நம் வாழ்விற்கு பிறகான எந்த பெருமிதங்களும் ஒரு பொருட்டல்ல. மானிடத்தின் எதிர்கால வாழ்வு மகிழ்ச்சியுடன் தொடர வேண்டும் என்பது மட்டுமே அவசியம் என்ற நல்ல எண்ணத்துடன் சுயநலமற்ற மனம் கொண்டு செயல்படுதல். உயிரின் உன்னதம் உணரச் செய்தல். ஓர் உயிர் கூட அகாலமாக மரணிக்காத அழகான அமைதி நிலவும் அறிவார்ந்த சமூகம் உருவாக்கிட பணி செய்தல். தொடக்கத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள், அதனால் வரும் மகிழ்ச்சிகள் என்று இருந்தாலும் காலப்போக்கில் மகத்தானவர்கள் பலர் நம்மோடு கையிணைத்து வேறு தளத்துக்கு செல்லும் வாய்ப்புகள் உள்ளன என்ற நம்பிக்கையுடன் செயல்படுதல். குடும்பங்களில் மகன் மகள்களுக்காக கடமைகளை செய்து முடித்துவிட்டு அடுத்து பேரன் பேத்திக்காக கடமை செய்ய தொடங்கிவிடும் திறமையாளர்கள் இனி கடமையாற்ற வேண்டியது சமூகத்துக்காக என்று புரிய வைத்து அவர்தம் மனமாறுதலால் மகத்தான சேவைகளால் சமூகம் பயனுறச் செய்தல். பழைய எந்த சம்பிரதாயங்களுக்கும் ஆட்படாமல் அறிவின் துணையுடன் புதிய வழிகளில் தெளிந்து மனச்சான்றுக்கு கட்டுப்பட்டு தைரியமாக செயலாற்றுதல். இப்படி இன்னும் பல.
PENN தவிர்க்க நினைப்பது எவற்றை? தனிநபர் வழிபாடு, துதிபாடுதல், பாராட்டுக்காக அலைதல், லாபம் கருதி சிலரின் வால் பிடித்து நடத்தல், எந்த நிலையிலும் சுயலாபம் கருதியே காய்கள் நகர்த்துதல், ஆளுக்கு தக்கபடி நிறம் மாறி பழகுதல், கடமைகளில் மற்றவரை முன்னுக்கு தள்ளிவிட்டு பெருமைகளில் மட்டும் பங்கேற்க முனைதல் போன்ற பல தீமையான செயல்களை தவிர்த்து நேர்மையாக, நியாயமாக, பெருமிதமாக பொதுவெளியில் நடைபோட ஆவல் கொண்டுள்ளது PENN அமைப்பு. ஓர் அமைப்பு என்னும்போது 1000 கேள்விகளை அதற்கு எதிராக முன்வைக்க முடியும். அவற்றுக்கான எங்களின் பதில்கள் நாங்கள் சுயநலமற்றவர்கள், நேர்மையாக இருப்போம் என்ற ஒற்றை பதில்தான்.